கருடன் திருமாலிடம் உரைத்த கேள்விகள். நாராயணனின் அருளால் கருடன் நாராயணனுக்கு வாகனமாக இருந்து வந்தார். ஒரு நாள் கருடனின் மனதில் பிறப்புகள் பற்றிய எண்ணம் உருவாகத் துவங்கியது. தமது மனதில் தோன்றிய எண்ணத்தை மூன்று லோகங்களையும் காத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நாராயணனிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணினார். அனைவருடைய எண்ண ஓட்டத்தையும் மனதையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்ட நாராயணன் கருடனை நோக்கி. என்ன கருடா, உன் மனதில் ஏதோ ஐயம் கொண்டுள்ளதே. உன் ஐயத்தை என்னிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டு இருக்கின்றாயா என்று வினவினார். நாராயணன் கருடனிடம் கேட்டதும் கருடனுக்கு என்ன கேட்பது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தார். இருப்பினும் தனது மனதில் ஓடிய எண்ணத்தை எவ்விதத்திலாவது நாராயணனிடம் கேட்க வேண்டுமே என்ற ஆவலும் அவரிடம் இருந்து வந்தது. அந்த ஆவலே அவருக்கு நாராயணனிடம் தனது ஐயத்தை கேட்கும் பொருட்டு தனது கேள்விகளையும் கேட்க வைத்தது. மூன்று உலகங்களையும் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளான நாராயணனே. என் மனதில் சில ஐயங்கள் நீண்ட நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. தாங்கள்தான் பதிலளித்து அந்த ஐயத்தை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு நாராயணனும் கேள்விகளை கேட்காமல் பதில் மட்டும் வேண்டுமென்றால் எவ்விதம் என்னால் கூற இயலும் கருடா? கேள்வியை கேட்பாயாக என்று கூறினார். நாராயணன் கூறியதும் கருடன் தன் மனதிலிருந்த கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். அதாவது, இந்த உலகத்தில் உயிரினங்கள் பிறப்பதன் நோக்கம் என்ன? ஏன் உயிரினங்கள் தோன்றுகின்றன? அவ்விதம் தோன்றிய உயிரினங்களில் மரணம் ஏற்பட்ட பின்பு சில உயிரினங்கள் நரகத்திற்கு செல்கின்றன. சில உயிரினங்கள் சொர்க்கத்திற்கு செல்கின்றன. நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் செல்வதற்கான காரணம் என்ன? சில உயிரினங்கள் மோட்சம் என்னும் பிறவா நிலையை அடைவதற்காக தாங்கள் உரைக்கும் பதில்கள் என்ன? ஒரு உயிரினம் இந்த உலகில் தோன்றியதும் அந்த உயிரினத்தால் செய்ய இருக்கக்கூடிய பாவங்கள் யாவும் நீக்கிக் கொள்ள எத்தகைய செயல்களை செய்ய வேண்டும்? மனிதர்கள் நற்கதி அடைவதற்கான சூழ்நிலைகள் யாது? என்றும் தெளிவாக அடியேன் புரிந்து கொள்ளும் விதத்தில் உரைக்க வேண்டும் என்று வேண்டினார் கருடன்.